திருச்சியிலேருந்து மதுரைக்கு வருவதற்கான ட்ரெயின் என்ன இருக்குது, டைமிங் என்ன, ட்ரெயின் நம்பர் என்ன, எல்லாமே பார்க்க போகிறோம். One six three five one Nagercoil Express வந்து டுவெல் தேர்ட்டி ஏஎம் அப்படின்னா நைட்டு டுவெல் தேர்ட்டி ஏஎம்க்கு திருச்சியில் கிளம்புது. ரெண்டு இருபதுக்கு வந்து மதுரை வந்துவிடும். நைட்டு ரெண்டு இருபதுக்கு மதுரை வந்துடும். ஏஎம்க்குன்னா ஏர்லி மார்னிங் சொல்லணும், பட் இருந்தாலும் நம்ம நைட்டு சொல்லி பழகிட்டோம் இல்லையா? அப்போ ரெண்டு இருபதுக்கு நைட்டு வந்துடும். வாரத்தில் ரெண்டு நாள், சண்டே அண்டு வெனஸ்டே, அதாவது ஞாயிற்றுக்கிழமையும் புதன்கிழமையும். அடுத்து double two six five seven Nagercoil junction Tambaram N C J super fast express பன்னிரெண்டு முப்பதுக்கு நைட்டு பன்னிரெண்டு முப்பதுக்கு திருச்சியில் கிளம்புது. ரெண்டு இருபதுக்கு மதுரை வந்துவிடும். நைட்டே வந்துடும். வாரத்தில் மூணு நாள், மண்டே, டியூஸ்டே, தேர்ஸ்டே, திங்கள், செவ்வாய், வியாழன், மூணு நாள் வந்து இந்த ட்ரெயின் இருக்குது. அடுத்து one two double six seven Nagercoil weekly super fast express. அதே பன்னிரெண்டு முப்பதுக்கு வந்து திருச்சியில் கிளம்புச்சு அப்படின்னா ரெண்டு இருபதுக்கு மதுரை வந்துவிடும். வாரத்தில் ஒரே நாள், ஃப்ரைடே. அப்போது அடுத்து வந்து one two six nine three Pearl City super fast express பன்னிரெண்டு ஐம்பதுக்கு நைட்டு பன்னெண்டு ஐம்பதுக்கு திருச்சியில் கிளம்புது. மூணு அஞ்சுக்கு மதுரை வந்துவிடும். இந்த ட்ரெயின் டெய்லி இருக்குது, ரன்ஸ் டெய்லி, தினமும் இந்த ட்ரெயின் இருக்குது. அடுத்து two zero six three five Ananthapuri super fast express ஒன்று அஞ்சு நைட்டுன்னு சொல்லுவோம், இல்லை ஏர்லி மார்னிங் கூட சொல்லிக்கலாம். ஒன்று அஞ்சுக்கு நைட்டு இருக்குது. மூணு இருபதுக்கு மதுரை வந்துடும். Ananthapuri super fast express runs daily, தினமும் இந்த ட்ரெயின் ஓடிக்கிட்டு இருக்கு. One two six six one Pothigai super fast express night ஒன்று முப்பதுக்கு வந்து திருச்சியில் கிளம்புது. மூணு நாற்பதுக்கு காலையில் ஏர்லி மார்னிங் மூணு நாற்பதுக்கு மதுரை வந்துவிடும். ரன் டெய்லி, தினமும் இந்த ட்ரெயின் ஓடுது. One two six three one Nellai super fast express ஒன்று ஐம்பத்தஞ்சுக்கு ஏர்லி மார்னிங் ஒன்று ஐம்பத்தஞ்சுக்கு திருச்சியில் கிளம்புது. நாலு மணிக்கு ஏர்லி மார்னிங் நாலு மணிக்கு மதுரை வந்துவிடும். ரன்ஸ் டெய்லி, தினமும் இந்த ட்ரெயின் ஓடுது. அடுத்து one two six six five Kanyakumari super fast express ரெண்டு முப்பதுக்கு திருச்சியில் கிளம்புது. நாலு நாற்பதுக்கு மதுரை வந்துடும் ஏர்லி மார்னிங். இது வாரத்தில் ஒரே நாள், வெனஸ்டே, புதன்கிழமை மட்டும்.